இன்றைய அனுதின தியானம். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். மத்தேயு 6:18. இங்கு இயேசு கிறிஸ்து எப்படி உபவாசிக்க வேண்டும் என்பது குறித்து சொல்லுகிறார். இயேசு வாழ்ந்த காலத்தில் உபவாசம் என்பது யூதர்களிடையே ஒரு பொதுவான மத நடைமுறையாக இருந்தது. இது பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் மனந்திரும்புதலுக்காகவும் மற்றும் தேவ பக்தியின் அடையாளமாக அனுசரிக்கப்பட்டது. அதே சமயம் மதத் தலைவர்கள் தங்களை பொது ஜனங்களுக்கு முன்பாக பக்தியுள்ளவர்களாக காண்பிக்க உபவாசித்தார்கள். நாம் உபவாசிக்கும் போது முதலாவதாக நம்முடைய உபவாசத்தின் நோக்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும். நான் எதற்காக உபவாசிக்கின்றேன், உபவாச நாட்களில் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து தேவனுடைய வார்த்தை கூறும் காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டும். மாயக்காரர்கள் உபவாசிக்கும் போது தங்களை பக்தியுள்ளவர்களாக காண்பிக்க உபவாசிக்கிறார்கள். மற்ற மனிதர்களுக்கு முன்பு நான் பக்தியுள்ளவன் என்று காண்பித்து அவர்களிடமிருந்து அங்கீகாரத்தையும் பாராட்டையும் பெற வேண்டிய அவசியமில்லை. உண்மையான உபவாசம் என்பது தனிப்பட்டது என்றும் பொதுவில் காட்டப்பட வேண்டியதல்ல என்றும் இயேசு கூறுகிறார். நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரைப் போல முகவாடலாய் இராதேயுங்கள். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயு 6:16. உபவாசம் என்பது நமக்கும் தேவனுக்கும் உள்ள ஒரு தனிப்பட்ட உறவு. எனவே நாம் உபவாசிக்கும் போது தேவ சமூகத்தில் இருந்து ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. மத்தேயு 6:17. எனவே நம்முடைய உபவாசத்தில் தேவனுடைய அங்கீகாரத்தை பெறுவதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். உபவாசத்தில் தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி உண்மையாய் தேவனை தேட வேண்டும். அப்பொழுது நம்முடைய முகத்தை அல்ல, நம்முடைய உள்ளத்தில் மனத்தாழ்மையை காணும் பரலோகத்தில் இருக்கிற தேவன் வெளியரங்கமாக பலனளிப்பார். மேலும் உபவாசத்தினால் நம்முடைய உள்ளான மனிதன் புதுப்பிக்கப்படுகிறான். ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. 2 கொரிந்தியர் 4:16. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.